Raj TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் யோகா அருண்குமார். தினந்தோறும் நம்ம ஆசனாஸ் அண்ட் முத்ராஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி மலச்சிக்கலை தீர்க்கிறதுக்கு, உடலில் வாயு தொந்தரவு இருந்தது அப்படின்னா அதை ரெக்கவர் பண்ணுறதுக்கு, அடி வயிறு சதைகளை வந்து குறைக்கிறதுக்கு எளிமையான இரண்டு ஆசனங்கள் இருக்குது. அதை எப்படி பயிற்சி செய்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். இந்த திருக்குறள் என்ன சொல்ல வருது அப்படின்னா, நாம் முன்ன சாப்பிட்ட சாப்பாடு செரித்தது நல்லா தெரிஞ்சு அதுக்கு அப்புறமா நாம் அடுத்த சாப்பாடு சாப்பிட்டா, பசித்ததுக்கு அப்புறமா சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளோட உடலுக்கு வந்து எந்த விதமான மருந்துமே தேவையில்லை. எவ்வளோ அற்புதமான குறளில். இந்த குறளுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஆசனத்தை நாம் தொடர்ந்து பயிற்சி செய்யும் பொழுது உடலில் ஜீரண சக்தி மேம்பட ஆரம்பிக்கும், வாயு தொந்தரவு நீங்க ஆரம்பிக்கும், நம்மளோட உடலில் இருக்கிற எல்லா விதமான கழிவுகளுமே முழுவதுமாக வெளியேற ஆரம்பிக்கும். இந்த இரண்டு ஆசனங்கள் மிக குறிப்பாக இதுக்காகவே உள்ளது. ஸோ நீங்கள் தொடர்ந்து இந்த ஆசனங்களை பயிற்சி செஞ்சு உடலில் இருக்கிற கழிவுகள் எல்லாத்தையுமே வெளியேற்றிட்டு அதுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷாக நாம் எல்லா விதமான சாப்பாடுகளையுமே கரெக்டாக சாப்பிடணும். இப்போ நாம் பயிற்சி செய்ய போகிற ஆசனம் மலாசனம். மெதுவாக கால்களை முன்னோக்கி நீட்டிக்கலாம். உங்களோட வலது காலை மடித்து இந்த மாதிரி வச்சுட்டு அதற்கப்புறமா இடது காலையும் அதே மாதிரி மடித்து வயிற்று பக்கத்தில் கொண்டுட்டு வரணும். அதற்கப்புறமா இரண்டு கைகளையுமே இந்த மாதிரி முன்னோக்கி கொண்டுட்டு வந்துட்டு கைகளில் நமஸ்கார முத்திரை வச்சு உங்களோட முழங்கைகளால் ரெண்டு கால்களையுமே இட சைடில் சைடில் இந்த மாதிரி நல்லா ஓப்பன் பண்ணலாம். பார்வை நேராக இருக்கணும். உடலில் இருக்கிற கழிவுகள் எல்லாத்தையுமே வெளியேற்றுறதுக்கு ஒரு அற்புதமான ஆசன பயிற்சி இது. முடிஞ்ச வரைக்கும் இந்தியன் ஸ்டைல் கழிவறைகளை வந்து நம்ம பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. இந்த ஆசனத்தில் ஒரு forty five seconds to one minute வரைக்கும் தொடர்ந்து இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதிகபட்சமாக வந்து ரெண்டுலேருந்து மூணு நிமிடங்கள் வரைக்கும் கூட இந்த ஆசனத்திலேயே அப்படியே நிலச்சி இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஒரு அற்புதமான ஆசனம். அடி வயிற்றுக்கு நிறையா இரத்த ஓட்டத்தை அனுப்பும். நம்மளோட பெருங்குடலுக்கும் சிறுங்குடலுக்கும் ரத்த ஓட்டம் நல்லா கிடைக்கிறதுனால உடலில் இருக்கிற எல்லா விதமான கழிவுகளுமே பெருங்குடலிருந்து நல்லா வெளிவர ஆரம்பிக்கும். அடுத்ததாக நாம் இன்னொரு ஆசனத்தையும் இப்போ பார்த்துடலாம். மலாசனம் முடித்த உடனே இந்த ஆசனத்தையும் பயிற்சி செய்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். யாருக்கெல்லாம் மலாசனம் செய்கிறதுக்கு சிரமமாக இருக்குதோ அவங்க இந்த எளிமையான ஆசனத்தை பயிற்சி செஞ்சுக்கலாம். கால்கள் மடித்து தான் உட்காரணும் அப்படிங்கிற அது அப்படிங்கிறது கிடையாது. தேவைப்பட்டால் ரொம்ப நார்மலாக கால்களை மடிச்சுட்டு கூட இந்த ஆசனத்தை பயிற்சி செய்யுங்க. இதுக்கு பேர் யோக முத்ராசனாவோட வேரியேஷன் அப்படின்னு பேர். விரல்களை இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. உங்கள் கைகளை வந்து வயிற்றுக்கு அடியில் இந்த மாதிரி கொடுத்துக்கணும். அதாவது அடி வயிறு பக்கத்தில் இந்த மாதிரி வந்து கொடுத்துட்டு ரெண்டு கைகளையுமே இந்த மாதிரி இணைச்சிக்கோங்க. முதுகுத்தண்டை நேராக வச்சுட்டு நல்லா ஆழமாக சுவாசித்து மெதுவாக மூச்சு விட்டுக்கிட்டே உடம்பை வந்து முன்னோக்கி வளைங்க.
மூச்சு வாங்கிக்கிட்டே உடம்ப மெதுவாக மேல் நோக்கி உயர்த்துங்க. மூச்சு விட்டுக்கிட்டே மெதுவாக முன்பக்கமாக வளைங்க. மூச்சு வாங்கிக்கிட்டே மேலே வாங்க. மூச்சு விட்டுக்கிட்டே மெதுவாக முன்பக்கமாக வளைக்கணும். இப்போ நாம் பயிற்சி செஞ்ச இந்த யோக முத்ராசனாவை ஒரு பத்து தடவை ரெண்டு செட்டு, அதாவது ஒரு இருபது தடவை மட்டும் பயிற்சி செஞ்சீங்க அப்படின்னா போதுமானது. இன்றைக்கி நாம் பார்த்த இந்த ரெண்டு ஆசனங்களுமே ரொம்ப அதி அற்புதமாக வேலை செஞ்சு உடம்புல இருக்கிற எல்லா விதமான கழிவுகளையுமே வெளியேற்றுறதுக்கு உதவி செய்யும். இதே மாதிரி இன்னொரு ஆசனாசன் முத்ராசோட உங்களை மறுபடியும் நான் நாளைக்கு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.